ஒரு ஆள் ஒரு ஆள் தொட்டு பாரு பாப்போம். பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடி.
எப்பா கடைசி
அழகு அழகுடா சாமி, சூப்பரா. விட்டுறாத. ஆடாடா, மாடு வெற்றி பெற்றிருப்பா, மாடு வெற்றி பெற்றது.
இந்த சுற்றின் கடைசி 10 நிமிடம்.
மதுரை மாவட்டம் பேச்சியம்மன் படித்துறை மாடு.
பரபரப்பான 10 நிமிஷம். யாருக்கு காரு? 10 நிமிஷம் தான்.
பேச்சியம்மன் படித்துறை மாடு.
இறுதி சுற்றின் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
மதுரை மாவட்டம் பேச்சியம்மன் படித்துறை மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படும் கார் யாருக்கு?
தம்பி மாட்டுக்காரங்களாட்டு போங்க. தம்பி மாட்டுக்காரங்கிட்ட போங்கப்பா. தம்பி பரிசு வாங்க மாட்டீங்க.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லைன்னு சொல்லிடுவான்ப்பா, விலகி போ.
மாட்டை அவுத்துடுங்க. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. மாடை அவுத்துடுங்க வேகமா.
ஏய் தள்ளி போயிரு. மாட்டுக்கு பரிசு இல்லைன்னு சொல்லிடுவோம், தள்ளி போ, தள்ளி போப்பா.
போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டுச்சேலை.
சொன்னா புரிஞ்சுக்கோ, தள்ளி போய் நில்லு. சத்தம் போடாத, ஓரமா போ.
போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டுச்சேலை
ஓரமா நின்றா பரிசு.
மாடை அவுத்து விடுங்கப்பா, மாடை அவுத்து விடுங்க. டைம்ல 10 நிமிஷம் தான்.
8000 ரூபாய். தரமான மாடு.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது அவனியாபுரம் சந்தை பெரியார் நகர் சிவா பயலுக மாடுப்பா. ஏய் எங்க மாட்டுக்காரங்க தள்ளி போயிரு, பிரைஸ் இல்லைன்னு போயிரும். தள்ளி போயிரு, தள்ளி போயிரு, தள்ளி போங்கப்பா.
மாட்டுக்காரங்க தள்ளி போங்க, மாட்டுக்கு பிரைஸ் கொடுக்க மாட்டோம்.
மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக சிறந்த காளைக்கு கார் பரிசு வழங்கப்பட உள்ளது.
அவனியாபுரம் ஒரு ஆளு, ஒரு ஆளு. அழகுடா தம்பி, சூப்பர். விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத.
விடாதா,
அடாடாடா, மாடு வெற்றி பெற்றது. ஏப்பா ஒரு ஸ்டெப் பிடிப்பா நின்று. அடுத்து முடுவார்பட்டி செல்லாயி அம்மன் காளை. முடுவார்பட்டி செல்லாயி அம்மன் காளை.
மூர்த்தி அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
முடுவார்பட்டி செல்லாயி அம்மன் காளை.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பாப்பிஸ் அப்படி. ஏ பார்த்து பார்த்துன்னு பார்த்து. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா. கண் ஒரு ஆள் பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடுப்பா.
மாடை வேகமாக அவுத்து விடுங்க.
ஏய் இத்தனை பேராப்பா ஒரு மாட்டுக்கு. கொக்குளம் கருப்பு பிரதர்ஸ் பூசாரி ராஜா மாடு.
காளைகளை வேகமாக அவுத்து விடுவோம். கடைசி 10 நிமிடம் இறுதி சுற்று.
ஏய் கொஞ்சம் வேகமா கலட்டுங்க. கொக்குளம் கருப்பு பிரதர்ஸ் பூசாரி ராஜா மாடு. பூசாரி ராஜா மாடு.
அண்ணா சைக்கிள் கொடுத்தாச்சுண்ணே, போயிட்டு வாங்க. கடைசி 10 நிமிடம்.
பா கொஞ்சம் வேகமா கலட்டுங்கப்பா.
கடைசி 10 நிமிடம்.
வேகமா கட் பண்ணி விடுங்க. சீக்கிரம் வேகமா கழட்டி விடுங்க.
அண்ணே இந்த மாட்டுக்காரங்களா என்ன செய்றீங்க? வெளியே போங்க, வெளியே போங்க தம்பிலா. தம்பி மாட்டுக்காரங்களா வெளியே போங்க, வெளியே போங்க. பரிசு நின்றோம்யா.
எப்பா வர்றது கொக்குளம் மாடுப்பா. கொக்குளம் கருப்பு பிரதர்ஸ் மாடு.
ஏ மாட்டுக்காரலாம் அங்கிட்டு போங்கப்பா. எப்பா இங்க நிக்காதீங்க, மாட்டுக்காரலாம் அங்கிட்டு போங்க.
சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வழங்கும் ஒரு பட்டு சேலை. சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்கள் வழங்கும் ஒரு பட்டு சேலை.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
பட்டு சேலையா?
பழங்கானத்தம் தினகரன் தம்பி சதீஷ் மாடுப்பா. பழங்கானத்தம் தினகரன் தம்பி சதீஷ் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி.
பழங்கானத்தம்பா, பழங்கானத்தம் மாடு. ஒரு ஆள் பிடிக்கலாம். மாடு வெற்றி பெற்றது. ஸ்லிப்பு கொடுப்பா, ஸ்லிப்பை கொடுப்பா. அந்த மாட்டுக்காரங்களாம் அங்கிட்டு போங்கப்பா, மாட்டுக்காரங்க அங்கிட்டு போங்க.
எப்பா மாட்டுக்காரன் வெளியே வந்துருப்பா.
மதுரை மேலூர் தெற்குப்பட்டி மதன்ராஜ் நினைவாக மனோகரன் மாடு. மாடு பொங்கல் பரிசுப்பா, பொங்கல் பரிசு, பொங்கல் பரிசு.
ஒரு ஆளு பிடிப்பா மாடை, ஒரு ஆளை பிடி. மாடை வேகமா அறுத்து விடுங்கப்பா.
அடுத்தது சமயநல்லூர் பால் பண்ணை தலைவர் மூர்த்தி மாடுப்பா. சமயநல்லூர் பால் பண்ணை தலைவர் மூர்த்தி மாடு. அதுக்கு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா. ஓ ஆகா ஆகா ஆகா, சுத்தி சுத்தி விழுகிறப்பா.
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தைகள். ஏய் தம்பி
மாடு வெற்றி பெற்றது. அந்த பையனை தூக்குங்க,
தூக்குங்க தூக்குங்கப்பா, பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்க என்னப்பா? பொறுமையா.
அந்த பையனை நல்லா தூக்கி கொஞ்சம் உதறி விடுங்கப்பா, ஒண்ணும் இல்ல.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாட்டுக்காரங்கிட்ட போப்பா தம்பி. தம்பி துண்டு சுத்து தம்பி, மாட்டுக்காரங்கிட்ட போயா
அடுத்து ஊர் ஆண்ட உரப்பனூர் மாடுப்பா. ஊர் வந்து ஆண்ட உரப்பனூர்.
தம்பி. போறீங்களா பரிசு இல்லைன்னு சொல்லுவா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.